ஓம் ஸ்ரீ மாத்ரே ராமகிருஷ்ணரி. நேற்றுக்கு ஞானேஸ்வர் மகாராஜ் நிறைய கிரந்தங்கள் கொடுத்தா. ஆலந்தி திரும்ப நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு யாத்திரை பண்ணிட்டு வரா. ஆலந்தி வந்தவுடனே விட்டோபாக்கு வந்து அவர் பண்ண மகிமைகள் எல்லாம் தெரியறது. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறா அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிரந்தங்கள் அப்படின்னும்போது நம்ம வீட்டில் வந்து எப்பவுமே பாராயணம் பண்ணணும். விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம். இன்னும் கொஞ்சம் அடுத்த ஒரு இது என்னென்னா, அடுத்த ஸ்டெப், அடுத்த ஒரு நாலேஜ் என்ன அப்படின்னா பகவத்கீதை, பாகவதம், சுந்தரகாண்டம். அதெல்லாம் வந்து நமக்கு படிக்க தெரியலை அப்படின்னாலும் அந்த கிரந்தங்கள்லாம் வீட்டில் இருக்கணும். சுந்தரகாண்டம் இருந்ததுன்னா சாட்சாத் ஹனுமன் அங்கே இருக்கா. ஹனுமன் இருந்தால் கண்டிப்பாக ராமர் சீதா இருப்பா. பாகவதம் பகவத்கீதை இருந்தால் கிருஷ்ணர் ஸ்ரீகிருஷ்ணர் இருக்காங்க. அதனால் ஒரு ஒரு ஹிந்துஸ் வீட்லேயும் அந்த புக்கெல்லாம் வந்து இருக்கணும். பாராயணம் வந்து நிறைய ஸ்லோகங்கள் எல்லாம் இருக்குது. எல்லாம் நம்ம பாராயணம் பண்ணணும் டெய்லி ஒன்று ஒன்று. இல்லை எப்படி நமக்கு டைம் அதை அதுக்கேற்ற மாதிரி நம்ம அலாட் பண்ணிட்டு, ஏன் அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு, நம்ம அடுத்த ஜென்ரேஷன் நீ இதை பண்ணு அப்படின்னா பண்ண மாட்டா, ஆனால் பார்த்தா பண்ணுவாள். ஸோ நம்ம பண்ணுறதை வந்து அவள் பார்க்குறா. டெய்லி என்ன வீட்டில் நம்ம பண்ணுறோம், நம்ம தான் வந்து ரோல் மாடல். ஸோ அதை வந்து நம்ம நம்ம ப நம்ம படிக்கிறதையோ நம்ம வந்து பாராயணம் பண்ணுறதை அவள் கேட்குறா இல்லையா, அதுவே வந்து ஒரு பெரிய புண்ணியம். அதனால் அதை வந்து நம்ம விடாமல் டெய்லி ஏதாவது ஒரு சகஸ்ரநாமம் வந்து பாராயணம் பண்ணணும். இப்போ வந்து ஞானேஸ்வர் மகாராஜ் அவள் கூட பிறந்தவா எல்லாம் ஆலந்தி வந்தாச்சு. அந்த ஊர் மக்கள் எல்லாம் அப்படி ஒரு இது, முதல்ல எப்படி வந்து இந்த தடைக்கு இது பண்ணி பயந்துண்டு, விட்டோபாக்கு பயந்துண்டு யாருமே பேசலை. அப்படி இருந்தாலும் எல்லாரும் மாவுளி பின்னாடியே, ஞானேஸ்வர் மகாராஜ் பின்னாடியே போகிறா. ஞானேஸ்வர் மகாராஜ் எல்லாரும் மாவுளின்னு கூப்பிடுறா. மாவுளி அப்படின்னா அம்மான்னு அர்த்தம். மாவுளி மாவுளின்னு கூப்பிடுறா. அவ்வளோ அந்த மகிமைகள் எல்லாம் பரவி எடுத்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டா. அதெல்லாம் பார்க்க விட்டோபாக்கு கோபம் பயங்கரமாக வருது. அகங்காரம் அப்படியே தன்னுடைய புத்தியை வந்து அப்படியே வேற திசைக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறது, யோசிக்க விடலை. ரொம்ப கெட்ட விஷயங்கள் நிறையா அப்படியே யோசிக்கிறா. எப்படியாவது ரொம்ப கடுமையாக இவாளை எப்படியாவது வந்து தண்டிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலந்தியில் வந்து ஆயிரத்தி நானூறு வருடம் வாழ்ந்த ஒரு சித்தர். ஒரு சித்தர் வந்து அவ்வளோ வருஷம் அந்த கால சித்து வேலையெல்லாம் பண்ணுவா இல்லையா. சித்து வேலை சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல இதில் இருக்கிறவாளும் இருக்கா, சில சித்து வேலை இந்த கெட்ட விஷயத்துக்கு மந்திரங்களை யூஸ் பண்ணுறவாளும் இருக்கா. அந்த மாதிரி ஒரு சித்தர் வந்து அங்கே இருக்கா. அவள் வந்து என்னெல்லாமோ பண்ணுறா, அந்த இறந்து போன பிணத்தெல்லாம் உயிர் ஊட்டி கொடுக்குறா. அந்த மாதிரி அந்த சித்தர் வந்து வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கா. அவருடைய இதை கேட்டு இந்த விட்டோபா என்ன பண்ணுறா, அவரை பார்க்கறதுக்காக போகிறா. போயிட்டு இந்த மாதிரி ஞானேஸ்வரை பற்றி எல்லாம் சொல்லி, அந்த நான்கு குழந்தையையும் நீ வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அவளை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவர் எல்லாத்தையும் கேட்குறார். கேட்டுன்ட்டு அடுத்த நாள் ஆலந்தி அந்த இதுக்கு நான் ஞானேஸ்வர் மகாராஜ் இருக்கிற அந்த இடத்துக்கு வர்றதுக்காக அவள் வந்து போகணும். அப்போ வந்து ஒரு இது எழுதி கொடுக்குறா, ஒரு பத்திரம் மாதிரி ஒரு பேப்பரில் ஏதோ ஏதோ ஒரு விஷயங்கள் இல்லைன்னா எழுதி கொடுக்குறா. அப்போது வேணுமெனே வந்து அது ஞானேஸ்வரை வந்து செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணா அப்படின்னா, வெறும் பேப்பரை வந்து கொடுக்குறா. அவனோட சிஷ்யன் கிட்ட கொடுத்து, நீ போய் மா ஞானேஸ்வர் கிட்ட வந்து இதை கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறா. அங்கே போயிட்டு அந்த வெறும் அந்த காகிதத்தை வந்து ஞானேஸ்வர் கிட்ட கொடுத்த உடனே அவர் அதை பார்த்து அப்படியே சிரிக்கிறார். என்ன அப்படின்னா, இவர் என்ன நினைச்சாருன்னா அதில் ஒன்றுமே கிடையாதே, அவனை முட்டாளாக்கணும் அப்படின்னு. ஆனால் ஞானேஸ்வருக்கு ஞானத்தில் தெரியும் அவர் வந்து என்ன சொல்ல வரார் அப்படின்றது தெரியும். அதுக்கான பதிலை வந்து அவர் எழுதி வந்து கொடுத்து அனுப்புகிறார். அப்போ உடனே அப்போவே வந்து அந்த சித்தருக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா அது நம்ம மனசில் தான் நினச்சோம், பேப்பரில் ஒன்றுமே எழுதலையே, ஆனால் இந்த சின்ன குழந்தை எப்படி வந்து இதுக்கு பதில் நமக்கு எழுதி கொடுத்துருக்கான் அப்படின்ட்டு. அப்போ நாளைக்கு அந்த நேராகவே போய் ஞானேஸ்வரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவர் போகிறதுக்கு தயாராக இருக்கா. நாளைக்கு நம்ம பார்ப்போம். சாங்தேவ், அவரோட பேர் வந்து சாங்தேவ். சாங்தேவ் வந்து எப்படி ஞானேஸ்வர் மகாராஜை பார்க்கறதுக்காக வரப்போகிறா, நான்கு பேரும் என்ன பண்ண போகிறா, விட்டோபா அந்த அழிக்கிறதுக்கு அந்த அந்த சாங்தேவ் வந்து இவ நாலு பேரையும் அழிக்கணுன்றதுக்காக போகிறதுக்காக அவர் உத்தரவு கொடுத்துருக்கா. அதுக்கான பைசா வேற, அதுக்கு அந்த பைசாவெல்லாம் அவர் கொடுத்துருக்காரு. என்ன ஆக போகுது எல்லாமே நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரி ராம்கிருஷ்ண ஹரி.